வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு மொத்தம் 10 ஏக்கருங்க. இந்த 10 ஏக்கர் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் எம்டி லேண்டுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது வந்து எம்டி லேண்டுங்க. இது வந்து ஒரு லேபர் குவார்ட்டர்ஸ் ஒன்று இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் தோப்பும் வந்துடுதுங்க. இந்த 5 ஏக்கர் எம்டி லேண்டில் பார்த்தீங்கன்னா பிஏபி தண்ணி இது பூமி வடசருவுங்க, நல்ல செம்மண் பூமி தான். நம்ம வந்து விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பும் இருக்குதுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 வயசு மரம்ங்க. இப்போவே காப்புக்கு வந்துட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஈல்டு நல்லா இருக்குது. தண்ணி சௌகரியம் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து தனி கிணறுங்க. ரெண்டு கிணறு இருக்குதுங்க, ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க, 7.5 ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. பாருங்க, கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு 60 அடி கிணறுங்க, நல்ல கிணறுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ஒரு ஊற்று மாதிரி சைடு போரில் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே சைடு போரே உள்ளுக்குள்ளே இருக்குதுங்க. அதில் வந்து தண்ணி உழுந்துட்டே இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், உளுந்துட்டு இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து தண்ணி உளுந்துட்டே இருக்குது. கிணறு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆழமான கிணறுங்க. இது என்ன ரேட் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவின் விலை ஆவரேஜாக 55 லட்ச ரூபா சொல்கிறாங்களுங்க. நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாமுங்க. இது எந்த ஏரியாவில் இருக்குது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து உடுமலைப்பேட்டை ரோட்டில் லெஃப்ட்டில் ஒரு 17 கிலோமீட்டருங்க. அதாவது வந்து பொள்ளாச்சியிலேருந்து கரெக்டாக 17 கிலோமீட்டர் எக்ஸாக்டாக இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. இந்த தோப்பு சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஓடை ஒன்று இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஓடை வருஷம் முழுவதும் தண்ணி போயிட்டே இருக்குதுங்க. இது வந்து மேலே பக்கத்தில் ஒரு குளத்துலேருந்து இந்த தண்ணி வந்துகிட்டே இருக்குதுங்க. இது தார் ரோட்டிலேருந்து ஒரு 200 மீட்டர் 16 அடி 20 அடி தடம் இருக்குதுங்க. மண் ரோடு தான். தண்ணி அப்படி நம்ம ரோட்டிலேருந்து பூமிக்குள்ளே வந்துடலாமுங்க. மற்றபடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமி பக்கா வாஸ்துக்கு இருக்குதுங்க. தண்ணி சௌகரியம் நல்லா இருக்குது. விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியமாக தான் சொல்கிறாங்க. நம்ம கம்மி பண்ணி ஆவரேஜ் பண்ணி பேசிக்கலாம். இல்லை நம்ம தோப்பு வேணாலும் 5 ஏக்கர் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இல்லை எம்டி லேண்ட் வேணாலும் 5 ஏக்கர் பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்த்து கூப்பிடுங்க. நன்றி.